தமிழக அரசியல் களத்தில் நாள்தோறும் பரபரப்பான சூழ்நிலைக்கு மத்தியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் பேசியது பூதாகரமாக வெடித்துள்ளது. திருமாவளவன் பேசியிருப்பது ஸ்டாலினுக்கு பெரும் ஷாக்கை ஏற்படுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் திருமா தனது நிலைப்பாட்டிலிருந்து வேறுபட்ட கருத்தை கூறி வந்தாலும் தற்போது தெரிவித்திருப்பதுதான் கோபாலபுரத்தை உலுக்கியுள்ளது. சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் திமுக கூட்டணியில் உள்ள மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், விசிக உள்ளிட்ட கட்சிகள் கடந்த சட்டசபை தேர்தலை விட 2026 தேர்தலில் கூடுதல் இடங்களை ஒதுக்குமாறு திமுகவிடம் கோரி வருகின்றன. இந்த நிலையில் நேற்று பேசிய திருமாவளவன் 2026 சட்டசபை தேர்தலில் திமுக கூட்டணியில் அதிக இடங்களை கேட்போம் என்றார். எத்தனை இடங்கள் என இப்போது முடிவெடுக்க முடியாது என கூறிய அவர், கட்சி நலனுக்காக அதிக எதிர்பார்ப்பு உள்ளதாகவும் அதைவிட கூட்டணி நலன் முக்கியம் என்றும் தெரிவித்தார். எல்லாவற்றையும் கருத்தில் கொண்டு தேர்தல் நேரத்தில் முடிவெடுப்போம் என்றும் கூட்டணி ஆட்சி என்பதில் நாங்கள் தெளிவாக உள்ளோம் என்றும் கூறினார். எனினும் அதற்கு 2026 தேர்தல் சரியான களம் அல்ல என்றார். திமுக கூட்டணியிலிருந்து சில கட்சிகள் வெளியேறும் என பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் கூறுவது மாய தோற்றம், திமுக கூட்டணியில் சலசலப்பை ஏற்படுத்த முயல்வதாகவும் Annamalai இல்லாமல் பாஜக அதிமுக கூட்டணி அமைந்தால் 2026இல் பாஜக ஆட்சி என்று கூறி அந்த கூட்டணியை அவர் சிதைக்க பார்க்கிறார். இந்த உலகத்தில் ஊழலற்ற ஆட்சி எங்குமே கிடையாது. ஆட்சி அதிகாரம் இருக்கும் இடத்தில் நிச்சயமாக ஊழலும் இருக்கும். எனவே ஊழலை கூறி ஒரு ஆட்சியையோ கட்சியையோ வீழ்த்த முடியாது. அது மிகவும் கடினம். ஊழலை விட ஜாதியவாத மற்றும் மதவாத பிரச்சனைகள் பெரிது என தெரிவித்தார். இந்த கருத்தால் திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து மக்களுக்கு எதுவும் செய்யவில்லை. ஊழலில் மூழ்கியிருப்பதை கூட்டணி தலைவரே வெளிச்சம் போட்டு காட்டியுள்ளார். நாளைக்கு எதிர்பாராத விதமாக திமுக ஆட்சிக்கு வந்தால் ஊழல், கட்ட பஞ்சாயத்து போன்றவை தொடரும் என்று ஒப்புக்கொள்கிறாரா திருமாவளவன் என்ற கேள்வி எழுந்துள்ளது. மதுபான ஊழல் வழக்கில் முதல்வர் குடும்பமும் மூத்த அமைச்சர்கள் நில அபகரிப்பு, சொத்து குவிப்பு வழக்கு என தொடர்ச்சியாக இருக்கையில் மக்களிடம் எப்படி தேர்தலை சந்திப்பது என இருக்கையில் திருமாவளவன் இப்படி பேசியிருப்பது கோபாலபுர குடும்பத்திற்கு சிக்கலை மேலும் அதிகரித்துள்ளது. தான் உட்பட திமுக கூட்டணி ஒரு கொள்ளைக்கார கூட்டம்தான் என்று சிறிதும் மக்கள் மீது அக்கறையில்லாமல் சொரணையற்று ஒப்புக்கொள்ளும் திருமாவளவன் ஏன் கூட்டணியை விட்டு வெளியே வரவில்லை? மற்ற கட்சிகளை பற்றி பேச என்ன தகுதி இருக்கிறது என்றும் பாஜக கூட்டணியில் உள்ள முதல்வர்களும் அமைச்சர்களும் இதுபோல எதுவும் ஊழலில் உள்ளார்களா? திமுக ஊழலுக்கு பெயர் போனது, தேர்தல் நேரத்தில் காசு கொடுத்து மக்களை வளைத்து போடலாம் என நினைப்பது எல்லாம் கனவில் கூட நிறைவேறாது என இணையவாசிகள் கருத்து தெரிவிக்கின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.